அனைவருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். சோ எனக்கு வந்துட்டு இப்போ சொல்லுங்க, you create your own ரியாலிட்டினா நம்ம ரியாலிட்டியில நடக்கிற எல்லா விஷயங்களும் நம்ம தான் கிரியேட் பண்ணுது, நம்ம தான் உருவாக்கிக்கிட்டது. ஓகேவா மாஸ்டர்ஸ்? மூணு விதமான கர்மாஸ் இருக்கும் மாஸ்டர்ஸ். சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, ஆகாமி கர்மான்னு சொல்லுவாங்க. சஞ்சித கர்மா அப்படின்னா நம்மளோட நம்ம இனிஷியல் ஸ்டேஜ் இருக்கு இல்லையா, ஸ்டார்டிங் ஜன்மாக்கள், அங்க இருந்து இப்போ வரைக்கும் லாஸ்ட் லாஸ்ட் ப்ரீவியஸ் ஜன்மா வரைக்கும் இருக்கிற எல்லா கர்மாவையும் சேர்த்துதான் சஞ்சித கர்மா. எல்லாமே ஒரு இடத்துல நம்ம சேமிச்சு வச்சிருப்போம், அதுதான் சஞ்சித கர்மா அப்படிங்கிறது. ஆனா பிராரப்த கர்மா அப்படின்னா எல்லாத்தையும் ஒரே ஜென்மத்துல நம்மளால இங்க எடுத்துட்டு வந்துட்டு அவ்வளவுதான், நம்மளால இருக்க முடியாது இல்லையா? சோ ஏன் அப்படின்னா எல்லாருமே அந்த இனிஷியல் ஸ்டேஜ் இருக்கு இல்லையா மாஸ்டர்ஸ், இனியல் இனிஷியல் ஸ்டேஜ் அந்த மனுஷ ஜென்மம் இருக்கு இல்லையா, அந்த டைம்ல எல்லாருமே கண்டிப்பா பேட் கர்மா, நம்ம கெட்டது பண்ணிருப்போம், ஒரு திருடனா இருந்திருப்போம், மத்தவங்களுக்கு ஆஹ் துரோகம் செஞ்சிருப்போம், மத்தவங்களை அவமானப்படுத்திருப்போம், எல்லா கெட்ட செயல்களும் செஞ்சிருப்போம். எப்போ இனிஷியல் ஸ்டேஜ் ஆஃப் ஆஹ் ஜென்மால நம்ம வந்துட்டு ஹியூமன் ஆஹ் கிங்டம்க்கு அப்பதான் வந்திருக்கோம், மனுஷ சாம்ராஜ்யத்துல அப்பதான் அந்த ஜென்மா எடுத்திருக்கோம்னு வச்சுக்கோங்க. அப்போ இன்னைக்கு இங்க இருக்கோம் அப்படின்னா அப்போ இருந்து வந்துட்டு எவ்வளோ கர்மாக்கள் நம்ம செஞ்சிருப்போம். அதுல ஸ்டார்டிங்ல அப்பதான் ஆஹ் விலங்கு ஜென்மத்துல இருந்து நம்ம வந்து மனுஷனா வந்திருப்போம். எவ்வளவு நமக்கு அந்த கருணை அப்படிங்கிறதோ இல்ல அந்த ஆஹ் நான்வெஜ் சாப்பிடுறது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு எதுவுமே தெரியாது, தப்புங்கிறதே தெரியாது. ஸோ இனிஷியல் ஸ்டேஜ்ல எல்லாருமே தவறுகள் செஞ்சிருப்போம், கரெக்டா? ஸோ அப்போ அந்த கர்மா எல்லாமே இருக்கும் இல்லையா? ஸோ அப்போ இருந்து நம்ம முன்ஜென்மம் வரைக்கும் இருக்கிற கர்மாக்கள் எல்லாமே கவுண்டடா நம்ம அக்கௌண்ட்ல ஒன்னொன்னா ஒன்னொன்னா விழுந்துகிட்டே ஒரு இடத்துல இருக்கும். அந்த அந்த இதுல வந்துட்டு இந்த ஜென்மத்துல இப்ப நம்ம மேல இருந்து இப்ப நான் கீழே பூமிக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜென்மத்துக்குள்ள வருவோம் இல்லையா? அப்போ வந்துட்டு எல்லாமே நம்மளால எடுத்துட்டு வர முடியாது. ஆ- ஆனா இந்த கீழே வரும்போது அவ்வளோ இருக்கிற கர்மங்களை கொஞ்சமா நம்ம இந்த ஜென்மத்துல அனுபவிக்கிறதுக்காக நம்ம எடுத்துட்டு வருவோம். அந்த கர்மா தான் பிராரப்த கர்மா அப்படிங்கிறது. நீங்க எடுத்துட்டு வந்த அந்த பிராரப்த கர்மா அப்படிங்கிறது கம்ப்ளீட்டா அது உங்களால உருவாக்கப்பட்டதுதான். நீங்க போன ஜென்மத்துல உங்களோட பாஸ்ட் ஜென்மங்கள்ல நீங்க செஞ்ச ஆஹ் தப்பு தவறுதான் இந்த ஜென்மத்துல அதுக்கேத்த ஆஹ் இதுவா நீங்க வந்து அனுபவிக்கிறதுக்காக நீங்க தான் உங்களால உருவாக்கப்பட்டுட்டதுதான் இல்லையா? சோ இதுதான் பிராரப்த கர்மா.
இதை வந்து நம்ம கிளியரா புரிஞ்சுக்கணும். ஏன்னா புரிஞ்சுக்கிட்டாதான் நமக்கு வந்து துக்கம் அப்படிங்கிறது நமக்கு வராது. அப்பதான் அந்த you create your own reality அப்படிங்கிறது நமக்கு ஈஸியா புரியும். ஏன்னா இன்னும் சில பேருக்கு டவுட், ஏன் எப்படி டவுட் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த சுத்தி இருக்கிற சூழ்நிலைகள், சுத்தி இருக்க ஆட்கள் பண்ற அவங்களால வந்த அந்த கஷ்டங்கள், அந்த துக்கம் வந்துட்டு அவங்கள கண்ணை மூடி மறைச்சிடுது. என்ன அப்படின்னா, இது அவங்களால தானே ஆச்சு, நான் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கண்டிப்பா ஒரு கொஸ்டின் வரும். சோ இப்போ ஒரு ஒரு எக்ஸாம்பிள் நம்ம எடுத்துக்கலாம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு டீச்சர் இருக்காங்க, ஒரு ஸ்டூடெண்ட் இருக்காங்க. ஸ்டூடெண்ட் வந்துட்டு ஆஹ் ஸ்கூலுக்கு போறது எதுக்காக தான்? படிக்கிறதுக்காக தான். ஆனா அவன் படிக்காம ரொம்ப தொல்லை பண்ணிட்டு லைக் பாஸ் ஆகாம அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது டீச்சர் என்ன பண்ணுவாங்க, விதவிதமான ஆஹ் வகையில அவனுக்கு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் நார்மலா சொல்லி பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் அப்பயும் கேட்கல அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீ இதை வந்து இம்போசிஷன் எழுதிட்டு வரணும் இத்தனை டைம் அப்படின்னு சொல்லிட்டு பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க, தண்டனை கொடுப்பாங்க இல்லையா? ஆனா தண்டனை கொடுத்தாலும் அந்த டீச்சரோட இன்டென்ஷன், நோக்கம் என்ன, அவங்க வந்துட்டு அந்த எக்ஸாம்ல பாஸ் ஆகணும், அந்த படிப்புல பாஸ் ஆகணும் அப்படிங்கிறதுதான். இப்போ அந்த படிப்பை கத்துக்கிறது அவனுக்கு, அந்த பாடம் பாடம் கத்துக்கிறது தான் அவனோட டார்கெட். ஆனா அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான், பாடத்தை கத்துக்காம வேற விஷயங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கான். அப்போ இங்க டீச்சர் என்ன பண்றாங்க, அவனை வந்துட்டு ஒரு விதத்துல பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டு அவனை வந்துட்டு சரி பண்றாங்க. சோ இதே போலதான் இதை நம்ம மைண்ட்ல வச்சுக்கணும். நம்ம இங்க வர்றதே எதுக்காக தான், பாடங்கள். நமக்கு ஒரு கஷ்டம் வருது, இப்போ அங்க வந்து டீச்சர் பனிஷ்மெண்ட் வந்து கஷ்டமா தான் இருக்கும். ஆனா அது எதுக்காக கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவனுக்கு அந்த பாடத்தை கத்துக்கணும் அப்படின்றதுக்காக. சோ இங்க நம்ம பூமிக்கு வரோம், நிறைய கஷ்டங்கள் வருதுன்னா ஃபர்ஸ்ட் நம்ம வந்துட்டு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ப்ராப்ளம் நமக்கு நம்மளை நோக்கி வந்திருக்கு, ஒரு கஷ்டம் நம்மளை நோக்கி வந்திருக்குன்னா அப்ப நாங்க ஒரு பாடத்தை கத்துக்கணும். ஒரு ப்ராப்ளம் இருக்கு, அங்க வந்துட்டு சொல்யூஷன் இல்லையா? அந்த போல ஒரு ப்ராப்ளம் அப்படின்னாலே அங்க ஒரு பாடம், ஒரு லெசன் இருக்கு, நம்ம கத்துக்க வேண்டியதுன்னு அர்த்தம் மாஸ்டர்ஸ். இதை நம்ம வந்து ரொம்ப எப்படி சொல்றதுன்னா, ஒரு ரொம்ப ஆஹ் அதை வந்து நம்ம மைண்ட்ல ஏத்துக்கணும். ஏன்னா நம்மளோட லைஃப்ல இருக்கிறது ஃபுல்லாவே மிக்ஸ்ட் ஆஃப் ஆனந்தம் இருக்கும், துக்கம் இருக்கும், ஆஹ் ஹாப்பி சுச்சுவேஷன்ஸ் இருக்கும், நமக்கு கஷ்டங்கள் இருக்கும், இது எல்லாமே கலந்ததுதான் நம்ம வாழ்க்கை இல்லையா? ஆனா கஷ்டங்கள் வந்தாலே நம்ம வந்துட்டு மத்தவங்க மேலதான் பழி போட போர் ஆஹ் பாக்குறோமே தவிர, இது என்னாலதான், உருவாக்கப்பட்டிருக்கு இந்த எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்ப தெரிஞ்சுப்போம் அப்படின்னா, பிராரப்த கர்மாவை புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான், பிராரப்த கர்மாவை பத்தி தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்ம வந்துட்டு ஓகே, இதை நானே இதை வந்து டிசைட் பண்ணிட்டு வந்திருக்கேன், இங்க நான் என்னாத உருவாக்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு புரியும். இப்போ ஆஹ் ஒரு ஓகே ஒரு பிரச்சனை வந்துடுச்சு. சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களால வந்து பீக்ஸ்க்கு போயிடும் அந்த ப்ராப்ளம், அவங்களால ரொம்ப கஷ்டம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால அதை ஏத்துக்க முடியாது, ஹேண்டில் பண்ண முடியாது, எதுவுமே பண்ண முடியாம அவங்க வந்துட்டு சூசைட் பண்ணிப்பாங்க. கரெக்டா? இது ஒரு பக்கம். நிறைய பேரு அவங்கள அவங்களோட அவங்களால அதை ஏத்துக்க முடியாம இது பண்ணாம கண்டிப்பா சூசைட் பண்ணிப்பாங்க. ஓகேவா மாஸ்டர்ஸ்? அதுக்கப்புறம் இன்னொரு என்ன என்ன எதுக்காக சூசைட் பண்ணிக்கிறாங்க இங்க? அந்த அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கு, அந்த பிரச்சனையில இருந்து Escape ஆகுறதுக்கு, தப்பிக்கிறதுக்கு. ஓகே, சூசைட் பண்ணிக்கிட்டா நான் அந்த பிரச்சனையை விட்டு தப்பிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைப்பாங்க. ரெண்டாவது விதமா எப்படி தப்பிப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து சூசைட்னா உயிரே போயிடும் இங்க இல்லையா? இங்க வந்துட்டு என்ன டெம்பரரியா, இப்போ ஒரு உங்களுக்கு ஒருத்தர் யாரோ உங்களை அவமானப்படுத்திட்டாங்கன்னு வச்சுப்போம். அப்ப நீங்க அந்த இடத்து அங்க வந்துட்டு கஷ்டம் உங்களுக்கு வருது, ஆனா அதை தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க என்ன பண்ணிடுவீங்க, என்னோட என் ஃப்ரெண்டு கிட்ட பேசினா எனக்கு சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு போய் உங்க ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி பேசுறதோ, உங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறதோ, இல்ல கொஞ்ச நேரம் ஷாப்பிங் பண்ணா அதை நான் மறந்துடுவேன்னு சொல்லிட்டு ஷாப்பிங் போறதோ, இந்த மாதிரி உங்க மைண்டை டைவர்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கஷ்டத்துல இருந்து அந்த கஷ்டத்தை கவனிக்காம அங்க இருந்து Escape ஆக, டெம்பரரியா Escape ஆக பாப்பீங்க. கரெக்டா? ஆனால் அது பண்ணக்கூடாது. எஸ்கேப்பே தப்பிக்கவே கூடாது மாஸ்டர்ஸ். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ஒரு கஷ்டம் வந்திருக்கு, அதை இப்ப தப்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா அது உங்க அக்கௌண்ட்ல அப்படியே தான் இருக்கும். அடுத்த ஜென்மத்திலயும் உங்களுக்கு அந்த கஷ்டம் வரும். அப்பயும் தப்பிச்சுக்கிட்டீங்க, அடுத்த ஜென்மத்துல வரும். இந்த மாதிரி நூறு தடவை நீங்க தப்பிச்சுக்கிட்டாலும் நூறு தடவை உங்களுக்கு அந்த கஷ்டம் வந்துட்டே இருக்கும். எதுக்காக வருது? நம்ம அந்த கஷ்டம் அப்படிங்கிறது அது கஷ்டம் கிடையாது, அதுல இருந்து நான் ஒரு பாடத்தை கத்துக்கணும். ஒன்ஸ் அந்த பாடத்தை கத்துக்கிட்டா அடுத்த நொடியில நான் வந்துட்டு நமக்கு அந்த கஷ்டமே இருக்காது. ஏன்னா அந்த அந்த இதுல இருந்து இருக்கிற பாடத்தை நம்ம கத்துக்கிட்டோம் இல்லையா? சோ நம்ம அப்ப நம்ம கஷ்டம் எங்க இருந்து வருது? அது வர்றதே நமக்கு பாடத்தை கத்துக்கிற குடுக்கறதுக்கு தான். கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் இப்போ டென்த் எக்ஸாம் நான் பாஸ் ஆயிட்டேன், நான் பிளஸ் ஒனுக்கு தான் போவேனே தவிர நைன்த்து டென்த்லயே இருப்பேனா இல்ல நைன்த்துக்கு போயிடுவேனா? கண்டிப்பா கிடையாது. கண்டிப்பா அடுத்த ஸ்டேஜுக்கு தான் போவோம். அந்த டென்த் படிக்க தேவையில்லை இல்லையா? அதே போலதான் மாஸ்டர்ஸ் இங்கேயுமே நம்ம வந்து தப்பிக்க கூடாது. அதுவும் சூசைட் பண்றவங்க எல்லாம் ரொம்ப ரொம்ப என்ன சொல்றது, அவங்களுக்கு ரொம்ப கஷ்டம், அவங்களுக்கு தெரியாது, டக்குன்னு சூசைட் பண்ணிக்கிறாங்க, நரகம் மாஸ்டர்ஸ். இப்போ ஒரு ஒரு லைக் சில கஷ்டத்தால தானே அவங்க வந்து சூசைட் பண்ணிருப்பாங்க. ஆனா அவங்க அதை அனுபவிக்காம சூசைட் பண்ணதால, அதுல இருந்து தப்பிச்சதால அதுக்கு இருபது மடங்கு அடுத்த ஜென்மத்துல அவங்க கண்டிப்பா அதை அனுபவிச்சு ஆகணும். சோ இப்ப சொல்லுங்க, நம்ம வந்து இது தப்பிக்கணுமா தப்பிக்க கூடாதா? தப்பிக்க கூடாது. ஏன்னா அது கஷ்டம் கிடையாது, அதுல இருந்து வர பாடத்தை தான் நம்ம கத்துக்கணும் இல்லையா? சோ இது நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். ஓகே, பிராரப்த கர்மான்னா என்ன, நம்ம பழைய ஜென்மங்கள், நம்ம முன் ஜென்மங்கள்ல பண்ண கர்மாக்களை கொஞ்சம் எடுத்துட்டு வரோம் இங்க வந்து அனுபவிக்கிறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும் முதல்ல. ரெண்டாவது வந்துட்டு ஒரு டிசிஷன் எடுத்துக்கணும், ஒரு முடிவு எடுக்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு செயல்படணும். அந்த சுச்சுவேஷனுக்கு எப்படி செயல்படணுமோ அந்த மாதிரி செயல்படணும் மாஸ்டர்ஸ். இப்படி நம்ம போனோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு துக்கமே இருக்காது. ஸோ Escape இப்ப புரிஞ்சதா? Escape ஆகக்கூடாது. ஏன் அப்படின்னா நம்ம வந்துட்டு அந்த வந்து அதுல இருந்து தப்பிச்சுக்கிட்டா கண்டிப்பா அதை திரும்பி அனுபவிச்சுதான் ஆகணும். ஸோ இங்க ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன, நமக்கு எந்த சுச்சுவேஷன் எந்த கர்மா வருதோ, நமக்கு பிராரப்த கர்மா இருக்கு அப்படின்னா அதை அங்கீகரிக்கணும், அக்செப்ட் பண்ணணும். So we have to accept பிராரப்த கர்மா. ஓகேவா? அதுல இருந்து தப்பிக்க கூடாது. ரெண்டாவது வந்து சேவை செய்யணும். என்ன மேம் சேவை அப்படின்னா, இப்போ எல்லாரும் சொல்லுவாங்க எல்லா சேவைகளிலும் உயர்ந்த சேவை எது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் லைக் பணம் கொடுக்கறது, ஒருத்தருக்கு பணம் கொடுத்து ஹெல்ப் பண்றது. அதுக்கப்புறம் சில பேர் அன்னதானம் சொல்லுவாங்க, இன்னொருத்தர் துணி குடுக்கிறது. இது எல்லாமே பாத்தீங்கன்னா டெம்பரரி. நீங்க பணம் கொடுக்குறீங்க, மேபி அது ஒரு ரெண்டு நாள் அவங்க கிட்ட இருக்கும், மூணாவது நாள் கண்டிப்பா உங்களுக்கு கஷ்டம் தான். அதே போல சாப்பாடு, ஒரு ஒரு வேளை நீங்க சாப்பாடு போடுவீங்க, அப்ப ஹாப்பியா அவங்க சாப்பிட்டுடுவாங்க. அது பெர்மனண்டா உங்களுக்கு சொல்யூஷன் கொடுக்குமா? நோ, கண்டிப்பா ரெண்டாவது வேளை உங்களுக்கு பசிக்கதான் செய்யும். துணிமணி கூட சேம், துணி கொடுப்பீங்க, ஒரு ரெண்டு மூணு மாசம் போடுவாங்க, ஆறு மாசம் வரைக்கும் இருக்குமா? மறுபடியும் உங்களுக்கு துணி தேவைதான் இல்லையா? சோ இந்த தானத்தை விட ஆன்மீக அறிவியல் சேவை என்னன்னா மாஸ்டர்ஸ், நம்ம இந்த ஞானம் இருக்கு இல்லையா, ஞானம் மத்தவங்களுக்கு கொடுத்தோம், Meditation கொடுத்தோம் அப்படின்னா இந்த ஜென்மத்துல நம்ம கொடுத்துட்டு விட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அது அவனுக்கு அடுத்த ஜென்மத்திலயாவது, இப்போ யாரோ ஒருத்தர் பாம்ப்ளேட் கொடுத்தாங்கன்னா நம்ம லட்சக்கணக்கா நம்ம மக்களுக்கு பாம்ப்ளேட் கொடுக்குறோம், ஆனா எல்லாரும் வரமாட்டாங்க பாருங்க, சில பேரு தான் வருவாங்க. ஏன் அப்படின்னா நம்மள மாதிரி ஆள் வந்துட்டு முன்னாடி அவங்களுக்கு தியானம் இந்த மாதிரி நல்லா சொல்லி கொடுத்து, ஞானம் எல்லாம் சொல்லி கொடுத்து அவங்க செஞ்சோ செய்யாமையும் அவங்க வந்து இறந்துட்டு இருப்பாங்க. அதுக்கு அடுத்த ஜென்மத்துல வந்து ஒருத்தர் ஒரு சும்மா ஒரு பாம்ப்ளேட் கொடுத்ததோ ஒரு போஸ்டரை பார்த்தோ அவங்க டக்குன்னு தியானத்துக்குள்ள டீப்பா வந்துருவாங்க.
ரொம்ப ஃபாஸ்டா வந்துருவாங்க. ஏன்னா அது நம்ம வந்துட்டு முன்னவே அவங்களுக்குள்ள விதை போட்டிருக்கோம். நம்ம மத்தவங்களுக்கு தியானத்தை சொல்லி கொடுக்கறது, ஞானத்தை கொடுக்கறது, இது வந்துட்டு ஆன்மீக சேவை மாஸ்டர்ஸ். இதுதான் பெர்மனன்ட், எல்லா ஜென்மங்களுக்குமே அவனுக்கு அது போகும். இங்க பிராரப்த கர்மா பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். நம்ம வந்துட்டு முன்னாடி ஜென்மங்கள்ல வந்துட்டு யாருக்கோ வந்து ஒரு நோய் வந்ததுக்கு ஏதோ ஒரு விதத்துல நம்ம காரணமா இருந்திருக்கோம்னு வச்சுப்போம். இப்போ இந்த ஜென்மத்துல நீங்க வந்து ஒரு பிரமிட் கட்டியிருக்கீங்க. நிறைய பேர் அதுல வந்து தியானம் செய்வாங்க. சில பேருக்கு, நிறைய பேருக்கு நமக்கு தெரியும் இல்லையா, என்னது தியானம் செஞ்சா நமக்கு வர நோய்கள் எல்லாமே கியூர் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு வந்து அந்த வயிறு வலியோ கால் வலியோ இல்ல ஏதாவது உள்ள இருக்கிற ப்ராப்ளமோ கியூர் ஆயிடுச்சுன்னு வச்சுப்போம். பாருங்க, அந்த கியூர் ஆனதுக்கு இன்டைரக்டா ஒரு விதத்துல காரணம் நம்ம தானே. ஏன்னா நம்ம பிரமிட் கட்டினதால அவங்களுக்கு அந்த பிரமிட்குள்ள வந்து Meditation செஞ்சதால கிளியர் ஆயிடுச்சு. சோ இதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம ஏதோ ஒரு விதத்துல முன்னாடி ஜென்மங்களை வந்துட்டு நம்ம பிராரப் நம்மளால அவங்களுக்கு ஒரு தீங்கு வில ஏற்பட்டிருக்கு அப்படின்னா இந்த ஜென்மத்துல இந்த சேவை செய்யறதால அந்த பிராரப்த கர்மா அப்படிங்கிறது நமக்கு வந்துட்டு கம்ப்ளீட்லி இதாயிடும் மாஸ்டர்ஸ். சோ இதுதான் பிராரப்த கர்மா அப்படிங்கிறது.